மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகருக்கும் சிட்டம்பட்டி சீட்டாம்பட்டி அருகருக்கும் சக்கம்பட்டி என்பது ஊராகும். எனது தந்தை பெயரோ சேதுபதி தேவர், எனது தாய் பெயரோ செம்பாகி. சேதுபதி தேவருக்கும் செம்பாகிக்கும் கள்ளர் குடியிலேயே பிறந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த கனத்த குடி வெள்ளச்சாமி எமது பெயராகும். நான் எந்த வயது அறியாத பருவத்திருக்கும் பொழுது எனது தந்தை சேதுபதியாகப்பட்டவர் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா மாடு முட்டி மாண்டு முளைந்து விட்டார். பெட்டிக்காரனே, நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா செத்து போயிட்டாரு.
சொல்லுங்க. டேய், நல்ல மனுஷன் நாடகத்துக்கு போயிட்டாரு, ஏன்டா செத்து போயிட்டாருன்னு போய் சொல்ற?
எங்க அப்பா நல்ல மனுஷன் நானது கண்டா போயிட்டாரு.
ஆ ஆ
கதைக்குத்தான் சொல்றேன். அப்பொழுது என்னை வளர்த்தெடுப்பதற்காக என் ஆத்தா செம்பாகி அந்த உசிலம்பட்டி சீமை ஊரணி கரையில் உள்ள ஒரு கோணார் குடியிலேயே ஒரு கோணார் வீட்டிலேயே வண்ணக்கிருந்து ஆகிரம் பசுமாடு மேய்ச்சி கொள்ளி வைக்க பொத்த புள்ளதான் இருக்க நினைச்சி என் ஆத்தா செம்பா என்னைய செல்ல பிள்ளையாக வளர்த்து வந்தா.
ஆ ஆ சரி. ஆ
அந்த நேரத்துல
அந்த நேரத்துல ஏ ஆ
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம சுழி நம்மள சும்மா இருக்க விடுமா?
உன் சுழி உன்னைய சும்மா இருக்க விடுமா?
அது நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம நிறம் இருக்குது பாரு, நம்ம நிறம் நம்மள சும்மா இருக்க விடுமா?
ஆ ஆமா ஆமா.
என் அப்பன் சத்து போயிட்டாரு, என் அப்பன் சத்து எனக்கு பெருசா தெரியல.
ஆ ஆ
என் ஆத்தா வீடு விடா வன்னைக்கு இருந்து ஆயிரம் பசுமாடு மேய்ச்சு வர்றா.
ஆ ஆ
என் ஆத்தா வர்ற கஷ்டம் எனக்கு பெருசா தெரியல.
ஆமா.
சின்ன வயசுலயே காடு கொட்ட கெடுத்த கட்டே, கவுதாரி கட்ட கெடுத்த கட்டே, பக்கத்துல வெள்ளமல காடுன்னு ஒரு இடம்.
மசேவர். ஆ சரி. ஆ ஆ
சின்ன வயசுலயே காட வெட்டையும் கவுதாரி வெட்டையும் ஆடச் செல்வது வழக்கம்.
சரி.
அப்பொழுது அப்பொழுது அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் 7 பேற்றுக்கும் இளையவளாக பிறந்த இளையகன்னி வெள்ளையம்மா என்பவள் அந்த வெள்ளமகாட்டிற்கு வெள்ளாடு மேய்க்க வருவது வழக்கம்.
அப்பொழுது ஆ சரி. ஆ ஆ ஆமா.
நல்லா கேட்டுக்கனே, எந்த வெள்ளமகாட்டுக்குள் அந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போவேனோ, சண்டாளி அந்த வெள்ளமகாட்டுக்காட வெள்ளாட ஓட்டிட்டு வரணும்.
ஆ ஆ ஆமா.
இருந்திருந்தவன் எங்க நிலையாடா சிக்கனா, உனக்கு தொடப்பு கட்ட பிச்சு வேறு பார்த்துக்க.
இந்த பொட்டை பொறிக்க கல்யாடா சிக்கனு.
என்னைக்குமே என் வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணையுமே ஏடத்தை பார்க்க கூடாதுன்னு மனசு கட்டுப்பாட்டோட வந்தவையா நானு.
யாரு? ஆமா.
அப்பேற்பட்ட என்னையும் ஏடத்து பார்க்க வச்சா அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
ஆ ஆ ஆஹா.
பிரம்மன் படைப்பிலேயே எப்பேற்பட்ட அழகுன்னு சொல்லக்கூடிய அழகுடா.
ஆ
என் ஆளு தேவதை மாதிரி இருப்பா.
தேவதை மாதிரி.
என் ஆளு தேவதை தான்.
ஏன் நம்பர் கூட நானும் கரெக்ட் பண்றேன்.
நம்பரா? நம்பர் 108 அடிச்சு பேசிக்க.
அது பொம்பளை புள்ள தான்டா பேசுது.
அதான்டா பேசிக்கடா. அப்பேற்பட்ட வெள்ளையம்மால விரும்புறது முக்கியம் இல்லையா?
ஆமா.
அந்த பிள்ளை மனசுல என்ன விருப்பம் இருக்குது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே விரும்பணும்.
ஆமா.
ஆழம் தெரியாம காலை விட்டோம்னு வச்சுக்க, அவதிப்படுறது நம்மதான்.
அவதிப்படுறது நீதே,
அதனால அவகிட்ட போய் காதல சொல்லுங்கிற மனசுக்குள்ள ஒரு பயம் தயம். ஏன்னா எங்க நம்மள பிடிக்கலன்னு சொல்லிடுவாளோ அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சையா.
சரி.
அந்த பயத்தை போக்குறதுக்கான என்ன பண்ணேன்னு தெரியுமா?
என்ன பண்ண?
பொட்டிக்காரரே, என்னைக்கு இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஒருத்தி வரதானே போறா.
ஆமா.
அவ நல்லவளோ கெட்டவளோ எப்பேற்பட்ட குணக்காரியும் நமக்கு எப்படியா தெரியும்?
அது ஏன் அந்த வாச புள்ளையா இருக்க கூடாது?
இதுவே நம்ம மனசார விரும்புற பிள்ளையா இருந்துச்சுன்னா நம்ம மனச புரிஞ்சு நடந்துக்குவாள் இல்லையா?
ஆமா.
அதனால அவகிட்ட காதல சொல்லணும்ல. நம்ம மட்டும் விரும்பினா போதுமா?
சரி.
அவகிட்ட காதல சொல்லணும், பக்கத்துல போயிருவையா, மனசுக்கு ஒரு தயக்கம். ஏன்னா எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் ஒரு பொம்பளை புள்ளைகிட்ட போய் காதல சொல்லணும்னா மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்க தானே செய்யும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த பயத்தை போக்குறதுக்காண்டி என்ன பண்ணேன்னு தெரியுமா? விறுவிறுன்னு கர்ப்பகாட்டுத்தூர்ல போனேன். பட்ட சாராயம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. பட்ட சாராயத்தை வாங்கி குடிச்சுக்கிட்டு போதனா போத ராஜ போதை, ராஜ போதை, ராஜ போதையிலே தள்ளாடி தள்ளாடி நடந்து போயிட்டு வெள்ளமலை காட்டுக்குள்ள.
ராஜபோத, சரி.
என் வெள்ளையும் பக்கத்துல போய் நின்னு அவ அப்படி நிக்க, நான் இப்படி நின்னு.
சரிண்ணே. உன் வெள்ளையம்மா உன்னோட வளர்த்தியா இருக்குமே. என்ன
என் வெள்ளையம்மா ஏன் ஹைட்டு தான்டா. என் வெள்ளையம் பக்கத்துல போய் நின்னுட்டையா, அவ அப்படி நிக்க, நம்ம முன்னாடி நிக்க. அவ கிட்ட அடியே வெள்ளையம்மா, என்னைக்கு உன்னை இந்த வெள்ளம் காட்டுக்குள்ள நான் பார்த்தனோ நான் பார்த்தேனோ, அன்னையிலிருந்து என் மனசு என்கிட்ட இல்ல வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, பார்த்தேனோ,
யார பார்த்தாலும் யாருகிட்ட போய் பேசினாலும் போனப்பாவே இருக்குது.
சரி. வாசனப்பா.
உன்னை நினைச்சு வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்க வரத நினைக்கிறியா?
ஆமா.
ஒருவருக்கு சோறு தின்னா இந்த உடல்ல தான் ஒட்டுதா?
ஒட்டுதா?
தூக்க வர நேரமெல்லாம் உன் ஏக்கமும் தட்டி உசுப்புதிரி வெள்ளையம்மான்னு என் காதல் அவகிட்ட எடுத்து சொன்னேன். அவனும் சரின்னு சொல்லிட்டாடா. என்னைக்கு வெள்ளையம்மனை சரின்னு சொன்னாலோ அதுல இருந்து வெள்ளையம்மனை கூட்டிக்கிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதி கூட்டி போயிட்டையா.
எதுக்கு?
யானு கேளு. ஏன்னா பெண் புத்தி பெண் புத்தி தானே.
ஆமா.
புட்டிக்காரரே, இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொல்லுவா, நாளைக்கே பெத்த தாய் தகப்பன் தான் முக்கியம்னு நம்மள முச்சந்தில விட்டுட்டு போயிருங்க.
ஆமா.
ஒரு ஆட்சி மாறுறது கூட 5 வருஷம் ஆகும். ஆனா பொம்பளை புள்ள பேச்சு மாறுறதுக்கு 5 செகண்ட் கூட ஆகாதுடா.
அதான்டா உண்மை.
அதனால என் வெள்ளையம்மனை கூட்டிட்டு எங்க போனேன்னு தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு. அடியே வெள்ளையம்மா, என் மேல வச்சிருக்கிற பாசமெல்லாம் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த சன்னதியில வச்சு நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே.
சரி, ஆமா.
சத்தியமணி குறி சத்தியமணி குறி சத்தியம் கேட்டேன்.
அவளும் செஞ்சாளா?
அவளும் சத்தியம் செய்து கொடுத்தாடா.
நல்லா இருந்துச்சா?
என்னைக்கு வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடு தானே.
சரி.
அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியம் பண்ணமோ அன்று முதல் இன்று வரை எனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த வெள்ளம காட்டிற்கு வேட்டையாட செல்வதை நிறுத்திவிட்டேன்.
சரி, அச்சோ,
நான் வராத காரணத்தினால ஏ வெள்ளையம்மாளும் அந்த வெள்ளம காட்டிற்கு வெள்ளாடு ஓட்டி விரதம் நிறுத்தி விட்டாடா.
ஆஹா,
என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏ வெள்ளையம்மாளை பார்க்கணும், அவ கூட இந்த வெள்ளச்சாமி ஒத்த வார்த்தையாவது பேசணும்.
பாக்கணும், அண்ணே அதை நல்லா சொல்லுங்கண்ணே.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு என் வெள்ளையம்மாளை பார்க்கணும், அவ கூட இந்த வெள்ளச்சாமி ஒத்த வார்த்தையாவது பேசணும்.
ஆமா.
அப்படி என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருந்தேன். அதற்கு இன்று சரியான சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது.
எப்படி?
எப்படி என்றால், வெள்ளையம்மாடிய சொந்த ஊரான அருப்புக்கோட்டை திருப்பத்தூரிலே முத்தாலம்மன் சாத்திர கோவில் திருவிழாவிற்காக
சரி, ஆமா,
இன்னைக்கு சிலம்பாட்ட போட்டி நடைபெறுகின்றதா?
ஆமா.
இந்த சிலம்பாட்டத்துல இந்த வெள்ளச்சாமி கலந்து கொள்ளணும். ஏ சிலம்பாட்டத்தை பார்ப்பதற்காக ஏ வெள்ளையம்மா ஏதாவது ஒரு முனையில ஏதாவது இடத்துல உட்கார்ந்து இந்த வெள்ளச்சாமியை பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஆமா.
அதே நேரத்துல உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு நடைபெறத வழக்கம். மாட்டு வேடிக்கை பார்ப்பதற்காக அவங்க அண்ணங்க ஏழு பத்தையெல்லாம் விட்டு போட்டு இந்த வெள்ளச்சாமியை பார்ப்பதற்காக கண்டிப்பா வந்திருப்பா அப்படி என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு என் சக்கம்பட்டி சிமைய விட்டு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
சரி, ஆஹா,
என் அப்ப செத்த இடம் அந்த உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு.
சரி,
என் வெள்ளையம்மாளை தேடி என் அப்பன் சத்தத்துக்கே நானும் போறேன்.
போ, போய் செத்து போ,
போய் செத்து போவா. அட பாவிகளா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்னைக்கு தாண்டா என் வெள்ளையம்மாளை சந்திக்க போறேன்.
ஆமா.
போயிட்டு வான்னு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைங்கடானா. போறப்ப போ செத்து போன்ல சொல்றியே.
போ, வராத.
போ வராதயா? உன் வாயில நல்ல வார்த்தையெல்லாம் வராதா?
வராது.
வீட்டை விட்டு போறப்ப போகாதடா மகனே, போகாதே, என் பேச்ச மீறி போனே அப்படின்னா நீ உசுரோட வீடு திரும்ப மாட்டே, எனக்கு கொல்லி வைக்க புள்ளல்லாம போயிருவ அப்படின்னு போகாத போகாதன்னு போகும்போதே தடுத்தாடா சனியம் முடிச்சவ.
நீ போய் செத்து போ. ஆஹா, யாருடா? என்னடா இப்போதே அம்மா அம்மான்னு 50 வாட்டி பாடுனே.
ஏ என்னைக்கு ஆத்தா பேச்ச கேட்டிருக்கோம், என்னைக்கிடா ஐ பேச்ச கேட்டிருக்கோம்?
கேட்டிருந்தா பேசாம காலேஜே போயிருக்கலாம்.
அவங்க பேச்சையெல்லாம் கேட்காம தான்டா நான் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன். எங்க போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அங்கேத்தான் போவோம். இன்னைக்கு பொழுது விடியதற்குள்ள எப்படியாவது என் வெள்ளையம்மளை கண்டுபிடிக்கிறேன். அவளை கண்டுபிடிச்சி இந்த தோல்ல தூக்கிட்டு வந்து என் ஊரு சக்கம்பட்டி சீமைக்கு கொண்டு வந்து எங்க ஊரு கோயில வச்சு அவ கழுத்துல தாலிய கட்டி என் ஆத்தா செம்பாய்க்கு அவளை மருமகளை ஆக்கணும்.
சரி. வச்சு. கட்டி. நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடுறோம்.
உனக்கு தொடப்ப கட்ட பிஞ்சு வேணும் பாத்துக்க. இந்த வெள்ளச்சாமிக்கு அவளை பொண்டாட்டி ஆக்கணும்.
ஆமா.
அப்படி என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு என் சக்கம்பட்டி சீமையை பட்டி அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
போ, போய் தொலை.
போய் தொலையா? எப்பதான் திரும்ப போ போன்னு சொன்னீங்கன்னா பொட்டி கிட்டி எல்லாம் உடச்சு போடுவேன் பாத்துக்க.
போவேன்? ஏற்கனவே உடஞ்சு.
அட பாவி சண்டாள, ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு வருஷமா 2 வருஷமா என் வெள்ளையம்மளை பார்த்து 15 வருஷம் ஆச்சுடா.
ஆமா.
அப்பேற்பட்ட சண்டாளிய பார்க்க போறேனே. போயிட்டு வான்னு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்புவீங்கடா உங்க வாயால.
போயிட்டு நல்லபடியா வராதீங்கண்ணே.
நல்லபடியா வராதீங்களா? வீட்டை விட்டு போகணும்னா வழி செலவுக்கு காசு வேணும் இல்லையா?
ஆமா.
என்னதான் இருந்தாலும் ஆத்தான்னு ஒருத்தி இருக்கிறாள் இல்லையா?
ஆமா.
அவ அடுக்கு பானையில காசு எங்க ஒளிச்சு வச்சிருப்பா, சுருக்க பையில காசு எங்க திணிச்சு வச்சிருப்பா நமக்குத்தானே தெரியும். என் ஆத்தா வீட்டில்லாத நேரம் பாத்தி அவ அடுக்கு பானையில ஒளிச்சு வச்சிருக்க காசை எல்லாம் தேடி எடுத்துக்கட்டி நெஞ்சில உதிச்ச வெள்ளையம்மா தான் முக்கியம்னு இன்னைக்கு ஆத்தால அம்போனு வெட்டி என் ஆத்தால அனாதைய வெட்டி அந்த சண்டாளி தான் முக்கியம்னு அவ சொந்த ஊரான அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
சரி. அந்த வாசப்புள்ளதே. அவளேதான் வேணுமா?
அவளே தாண்டா வேணும். வெள்ளையம்மளை பார்க்க போறேன்.
போய் நீ எப்பதான்டா போவ?
எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. சாமி அழைக்க போறோம். இந்த நேரத்துல யாருமே சிறு குழந்தை கூட கண்ணை சந்து தூங்கக்கூடாது என்பது ஐதீகம்.
எக்கோ கட் பண்ணு, எக்கோ கட் பண்ணு.
இல்ல எக்கோ கம்மி பண்ணிக்க. அதனால தூங்குறவங்களாம் எழுப்பிடுங்கம்மா, இல்ல எந்திரிச்சு உட்காருங்க. சாமி அழைக்கிற வரைக்கும் மட்டும், அதுக்கப்புறம் நீங்க தூங்குங்க.
ஹலோ
அதனால எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, பக்கத்துல கூட எந்திரிச்சு உட்காருங்க. ஏன்னா நல்லதுக்கு தான் நாங்க சொல்லுவோம். சாமியார பெண்கள் மேல போட்டு மிதிச்சு போடுவாங்க.
ஹலோ, ஹலோ.
அதனால எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. ஏன்னா அந்த நாடகத்தோட முக்கியமான கட்டமே இந்த கட்டம் தான். இந்த கட்டத்துல யாருமே தூங்க கூடாது.
ஆமா.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.
எலி புடுக்கா, எலி புடுக்கா, எல்லாத்தையும் எலி புடுக்கா, எலி புடுக்கா, எலி புடுக்கா, எலி புடுக்கா, எலிக்கு புடுக்கா, எலி புடுங்க அக்கா, எல்லாத்தையும் எலி புடுங்க.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. மீறி தூங்குனீங்கன்னு வச்சுக்க எல்லாத்துக்கும் செய்வனை வச்சு போடுவேன். எல்லாம் எந்திரிச்சு உட்காந்து நாடகம் பாருங்கம்மா.
சே, ஆஹா.
ஏன்னா கதையோட தொடக்கத்துல இருந்து பார்த்தாதான் கதையோட முடிவு என்னன்னு தெரியும்.
அண்ணே அண்ணே,
உங்களுக்காண்டி எல்லாரும் சிறு வயசு பசங்க எல்லாம் வந்திருக்கிறோம். மீறி எல்லாம் தூங்குனீங்கன்னு வச்சுக்க நாடகத்தை கம்மா வேலை பார்த்துட்டு போயிடுவான்.
ராஜாவாடனே.
அதனால எந்திரிச்சு உட்காந்து நாடகம் பாருங்க.